மூன்று முக்கியமான விவகாரங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், அதிரடியாக வெளியான தமிழக பாஜக வேட்பாளருடைய லிஸ்ட். இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க எந்தெந்த தொகுதியில போட்டி போட போறாங்க, இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க. இது பற்றி நான் உங்களுக்கு விலாவரியா சொல்றேன். அடுத்ததாக கோவையில தாறுமாறா நடந்து முடிஞ்சிருக்கு நம்ம பிரதமர் மோடி அவருடைய ரோட் ஷோ. இந்த ரோட் ஷோவை பாக்குறதுக்கே அப்படி இருந்தது, உண்மையிலே பாக்குறதுக்கே பயங்கரமா இருந்தது. மோடி அலைனா இதுதாங்க மோடி அலை அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க நம்முடைய கொங்கு மக்கள். அண்ட் ஆல்சோ நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் அங்க ஒரு தரமான காரியத்தை செஞ்சிருக்காரு, அது பற்றியும் பார்த்துடலாம். அப்புறம் பாஜகவுடைய தமிழக கூட்டணியில புதுசா ஒரு கட்சி ஒண்ணு இணைஞ்சிருக்காங்க. இவங்க இப்படி பாஜக போய் சேர்ந்துட்டாங்களே, இதை மாதிரி இவங்க பண்ணுவாங்க நாங்க நினைச்சு கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி இந்த டயர்ஸ் இந்த டயர்ஸ்ல இருந்து ஊபிஸ்கள் வரைக்கும் கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்காங்க. கூடவே ஒரு சில சில்லறைங்க கருத்து சொல்றோம் சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு சுத்திட்டு இருக்குங்க. அதுகளை பத்தியும் பார்த்துடலாம். கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக பாஜக சார்பாக போட்டியிட போற வேட்பாளருடைய லிஸ்ட் லீக் ஆயிருக்கு. இதை ஃபர்ஸ்ட் யார் லீக் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் பார்த்தது கார்த்திக் கோபிநாதன் இருக்காரு பாத்தீங்களா, அவர் தான் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருந்தாரு. அதை தான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். இதை பத்தி பேசுறதுக்கு நிறைய இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த லிஸ்ட்டை கொஞ்சம் பாத்துருங்க. தமிழ்நாடு சென்னை சவுத், சென்னை சவுத்துல பாத்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், கோயம்புத்தூர்ல ஏ பி முருகானந்தம் அவர்கள், கரூர்ல அண்ணாமலை அவர்கள், திருச்சிராப்பள்ளி திருச்சியில ஆசீர்வாதம் ஆச்சாரி அவர் அவர் போட்டியிட போறாரு, சிதம்பரம்ல தடா பெரியசாமி அவர்கள், சிவகங்கையில எம் சத்யானந்தன் அவர்கள், ராமநாதபுரத்துல எம் முருகானந்தம் அவர்கள், தூத்துக்குடியில ராதிகா சர் ராதிகா சரத்குமார் அவர்கள், தென்காசியில ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள், திருநெல்வேலியில நயினார் பாலாஜி, நயினார் நாகேந்திரன் அவருடைய மகன் நினைக்கிறேன். கடைசியாக கன்னியாகுமரியில விஜயதாரணி அவர்கள், இப்போ காங்கிரஸ்ல இருந்து பாஜக வந்து சேர்ந்தாங்க பாத்தீங்களா, அவங்க போட்டியிட போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த லிஸ்ட் இருக்கு. இதே மாதிரி ஃபியூ டேஸ் பேக் என்னோட சேனல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். இதே மாதிரி தான் யார் யாரெல்லாம் போட்டியிட போறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். அதுலயே நான் கிளியரா மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பேன், இது தினமலர் வெளியிட்ட உத்தேச பட்டியல் தான், பாஜக அபிஷியலா வெளியிட்டது கிடையாது. இது முழுக்க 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 தினமலர் வெளியிட்ட உத்தேச பட்டியல் தான் சொல்லியிருப்பேன். இப்ப நம்ம ஒரு லிஸ்ட் பார்த்தோம் பாத்தீங்களா, இது நூறு சதவீதம் ஃபேக் நியூஸ். இது ஃபேக் நியூஸ். இது மாதிரியான ஒரு ஃபேக்கான இமேஜஸ் சர்க்குலேட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இது மாதிரியான ஃபேக் லிஸ்ட்டை சர்க்குலேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது தமிழக பாஜக சார்பாக அபிஷியலா ரிலீஸ் பண்ணது கிடையாது அப்படிங்கிறத சொல்லி தமிழக பாஜகவே அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காங்க. தயவு செய்து இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. பாஜக அறிவிப்பு போல வந்துள்ள இந்த செய்தி போலியானது.
இந்த செய்தி போலியானது. நாம பார்த்தோம் பாத்தீங்கன்னா அந்த லிஸ்ட், அந்த லிஸ்ட் ஃபேக். அது மாதிரி ஒரு சம்பவம் தமிழக பாஜக நடக்கவே இல்லை. தமிழகத்துல பாஜக அசுரத்தனமா வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய கட்சியில இருந்து எக்ஸ் எம்எல்ஏக்கள், எக்ஸ் எம்பிக்கள்லாம் தொடர்ந்து தமிழக பாஜக வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. தமிழக பாஜகவுடைய கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, அது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. அவங்களுடைய கூட்டணி பலமானது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. முக்கியமா தமிழக பாஜக சோசியல் மீடியால மைக்ரோ பாலிடிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இத மாதிரி வேட்பாளர்களோட லிஸ்ட்டை தமிழக பாஜக சார்பாக வெளியிட போறாங்கன்னா அதை ஃபர்ஸ்ட் தமிழக பாஜக அவங்களுடைய அபிஷியல் பேஜஸ்ல தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஈவன் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட அவருடைய பக்கத்துல இது மாதிரியான லிஸ்ட்டை வெளியிட மாட்டாரு. தமிழக பாஜகவுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கம், ஃபேஸ்புக் பக்கமெல்லாம் இருக்கு பாருங்க, அதுலதான் ரிலீஸ் பண்ணுவாங்க. தமிழகத்துல பாஜகவுடைய பாலிடிக்ஸ் ஆனது பயங்கர பாசிட்டிவா போயிட்டு இருக்கு. நிறைய பேர் கட்சியில வந்து சேர்றாங்க. இவங்களுடைய பலமானது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம நேத்து நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் கோயம்புத்தூர் வந்திருந்தாரு. தமிழகத்துல திமுகவிற்கு எதிராக ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆளுங்கட்சிக்கு எதிராக இங்க எதிர்கட்சிகள் பயங்கரமா போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அவங்களுக்கு எதிரான அரசியல்கள்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல அதிகமா பாஜக தான் இறங்கி வேலை பாக்குறாங்க. அதனால பாஜகக்குள்ள ஏதாச்சும் சலசலப்பு ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு நப்பாசையில ஏதோ ஒரு சில விஷமிகள் இத மாதிரி ஃபேக்கா ஒரு இமேஜை எடிட் பண்ணி அதை சர்க்குலேட் பண்ணியிருக்காங்க. அதாவது இது மாதிரியான காரியங்கள் பண்ணாங்கன்னா பாஜக டிவேட் ஆகும், பாஜக சப்போர்ட் பண்றவங்க சோசியல் மீடியால இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கவனம் எல்லாமே இதுல போகும், நாம இந்த விஷயத்தை ஈஸியா மடை மாத்தி விடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு சில விஷமிகள் இத மாதிரி கேவலமான ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி அதுங்க நினைச்சது கொஞ்சோண்டு நடந்திருக்குன்னு தான் நாம சொல்லணும். ஏன்னா இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பெயர்கள்லாம் பார்த்துட்டு தமிழக பாஜக ஆதரவாளர்கள், இந்த சோசியல் மீடியால இருக்கக்கூடியவர்கள்லாம் பயங்கரமா கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. நம்ம பாஷாவில் சொன்னோம்னா கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேருக்கு இதுல இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு சில நபர்களை கண்டா பிடிக்கல, ஏன் பிடிக்கலன்னா தெரியல, இவங்கெல்லாம் வேஸ்ட், இவங்களால கட்சிக்கு தான் கெட்ட பேரு, இவங்களுக்கு நீங்க யாரும் சீட்டு கொடுக்க கூடாது, இது மாதிரி நீங்க கொடுத்தீங்கன்னா பாஜக தோத்து தான் போகும் அப்படிங்கிற மாதிரி பாஜக சப்போர்ட் பண்றவங்களே பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவங்க நினைச்ச மாதிரி தமிழக பாஜக ஏதாச்சும் சலசலப்பு ஏற்படுத்த முடிஞ்சதானா ஒண்ணும் இல்லை. தமிழக பாஜக அந்த கட்சிக்குள்ள எந்த விதமான சலசலப்பும் ஏற்படுத்த முடியல. பட் பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றவங்க சப்போர்ட் பண்றவங்க மத்தியில ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டது. நம்ம கார்த்திக் கோபிநாத் அண்ணா சரியா கிளாரிஃபை பண்ணாம இத மாதிரி ஒரு இமேஜ் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டுட்டாரு. பட் இது ஃபேக்குன்னு தெரிஞ்ச உடனே உடனே அவர் டெலிட் பண்ணிட்டாரு. இருந்தாலும் கொஞ்சம் அவர் பார்த்திருக்கலாம், கொஞ்சம் யாருக்காச்சும் கேட்டிருக்கலாம். அவர் இத மாதிரி ஒரு இமேஜ் போட்டதுக்கு அப்புறம் இந்த இமேஜ் பயங்கரமா வைரலா போச்சு. அதுவும் கார்த்திக் கோபிநாத் அண்ணா போட்டதுக்கு அப்புறமா தான் பயங்கரமா வைரலா போச்சு. உடனே தமிழக பாஜக இது ஃபேக்கு, இத மாதிரி எல்லாம் தமிழக பாஜகக்குள்ள நடக்கல, சோ இது வந்து ஃபேக்கு, இது யாரும் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் தான் முன்னமே சொன்னேன் இல்லையா, சோசியல் மீடியால பாஜக, தமிழக பாஜக மைக்ரோ பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. யார் யாரெல்லாம் பாஜகவிற்கு எதிராக தவறான பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களோ உடனடியாக தமிழக பாஜக தரப்புல இருந்து ஒரு பதிலடி ஒண்ணு கொடுத்திருந்தாங்க.
நல்ல வேளை நம்ம கார்த்திக் கோபிநாதன் இந்த போஸ்ட் போட்டாரு. கார்த்திக் கோபிநாதன் போட்டதுனாலதான் இதை உடனடியாக தமிழக பாஜக ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னு சொல்லி உடனே இது ஃபேக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இது ஃபேக்குன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் கூட இங்க இருக்கக்கூடிய இந்த தற்குறி ஊப்பிக்கள், இந்த தம்பிகள், அறவேக்காட்டு தம்பிகள், இந்த டயர்ஸ்கள் சொல்லிட்டு இதுங்க எல்லாமே ஃபேக் நியூஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமாவும் இந்த லிஸ்ட்டை தூக்கின்னு சுத்தி நிற்கிறாங்க. நெக்ஸ்ட் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கோவையில் அவருடைய ரோட் ஷோ பண்ணியிருந்தாரு. இந்த ரோட் ஷோக்கு பர்மிஷன் கேட்கும்போது ஃபர்ஸ்ட் திமுக அரசு பர்மிஷன் தரல, சீப்பான ஒரு சில பாலிடிக்ஸ் எல்லாம் பண்ணாங்க. பட் கோர்ட் மூலயமா தமிழக பாஜக பர்மிஷன் வாங்கி இந்த ரோட் ஷோவை சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சிருக்காங்க. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த ரோட் ஷோ நடக்கிறதுக்கு எப்படியெல்லாம் இடைஞ்சல் பண்ணாங்க திமுக அரசு அப்படிங்கிறத ஒரு பிரஸ் மீட்ல உடைச்சி பேசியிருப்பாரு. மோடி அவர்களுடைய இந்த ரோட் ஷோ பாக்குறதுக்கு அவ்வளோ மக்கள் வந்திருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளோ எக்ஸைட்மெண்டா இருந்தாங்க. மோடி அவர்களை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ பேர் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. குஜராத்ல, மகாராஷ்டிரால, இன்னும் பாஜக ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பல இடங்களெல்லாம் இதே மாதிரி ரோட் ஷோ நடக்கும்போது எப்படி பிரம்மாண்டமா இருக்குமோ அதே மாதிரியான ஒரு பிரம்மாண்டம் தமிழகத்துல கோவையில நடந்த மோடி அவருடைய இந்த ரோட் ஷோ இருந்தது. ஒரு சில நக்கல் பிடிச்ச சங்கிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த சோசியல் மீடியால என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எங்களுடைய மோடி பாத்தீங்களா எப்படி ரோட் ஷோ பண்ணியிருக்காரு, முடிஞ்சா உங்களுடைய தலைவரை தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை இதை மாதிரி ஒரு ரோட் ஷோ பண்ண சொல்லுங்க பாப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சவால் விட்டாங்க. அவர் எங்க ரோட் ஷோ பண்ண போறாரு, அவர் எப்படிங்க ரோட் ஷோ பண்ணுவாரு? முதல்ல அவரை இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல பிரச்சாரம்லாம் நடக்கும் இல்லையா, அந்த பிரச்சாரத்துக்கு வந்து மக்கள் மத்தியில பேச சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இன்னும் ஒரு சில சங்கிகள் கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுடைய மோடி அவர்கள் இந்த ரோட் ஷோல ஒரு தரமான சம்பவத்தை ஒண்ணு பண்ணியிருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கோவையில குண்டுவெடிப்பு நடந்தது பாத்தீங்களா, அந்த குண்டுவெடிப்புல இறந்தவங்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக நம்முடைய மோடி அவர்கள் அவங்க அவங்களுடைய புகைப்படங்களுக்கு மரியாதை செலுத்தினாரு. அண்ட் ஒன் மோர் திங், தமிழக பாஜக எஸ் ஆர் சேகர் சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு, அவரு அந்த பாம்பிளாஸ்ட்ல இருந்து தப்பிச்சவர் தான். மோடி அவர்கள் செய்த இந்த ஒரு செயல் இருக்கு இல்லையா, இது கொங்கு பெல்ட்ல ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணிருக்கு. கண்டிப்பா இந்த கொங்கு பகுதியில தமிழக பாஜக வெற்றி பெறும், கண்டிப்பா அவங்க வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அங்க இருந்த மக்கள் சொல்றாங்க. நெக்ஸ்ட் இந்த புள்ளியச்ச கூட்டணியோட மீட்டிங் மும்பைல ரீசெண்டா நடந்தது. அப்ப நம்முடைய பப்புஜி அவர்கள் தன்னுடைய பாஜக சார்பு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இது குறித்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பப்புஜி அவர்கள் அவருடைய பாரத் ஜோடோ யாத்ராவை ஆரம்பிக்கும் போது ஆன்டி சனாதன் தர்மா, அதாவது ஆன்டி ஹிந்து மைண்ட் செட்டோட தான் ஆரம்பிச்சாரு. இந்த யாத்திரை முடிக்கும் போதும் அதே மாதிரிதான் முடிச்சிருக்காரு, அதாவது ஆன்டி சனாதன் தர்மாவா தான் முடிச்சிருக்காரு. ஆரம்பிச்சதும் அப்படிதான், முடிச்சதும் இப்படிதான் அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ ராகுல் காந்தி அவர்கள், பப்புஜி அவர்கள் இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டே வந்துட்டு இருக்காரு, ஹிந்துக்களுக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இதே மாதிரி அம்மனை குறித்து பப்புஜி அவர்கள் பேசினதை ஒத்துக்கவே முடியாது. பப்புஜி அவர்கள் அன்கண்டிஷனல் அப்பாலஜி சொல்லணும், தமிழக மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்படியே நம்முடைய பப்புஜி அவர்களுடைய அந்த வீடியோவும் பாத்துருங்க. ஆரம்பிக்கும் போது அவர் எப்படி ஆரம்பிச்சாரு, முடிக்கும் போது எப்படி முடிச்சிருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கையும் பாத்துருங்க.
No, so Jesus Christ is a Form of God. Is that correct?
He is a real God.
He's a real God. That's
God revealed him as a man, human person, not like Shakti or this power. So we see in this human person, born like a man, born in this world, the Father.
Hindu धर्म में शक्ति शब्द होता है। हम शक्ति से लड़ रहे हैं।
இதுக்கு பதிலடி தரும் வகையில நம்முடைய மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சவாலை ஏற்கிறேன் மோடி, சக்தியை அழித்து விடுவதாக மும்பையில் அறிவித்துள்ள இந்தியா புள்ளி வச்ச கூட்டணி கட்சியினரின் சவாலை ஏற்றுக்கொள்கிறேன். இது சக்தியை வழிபடுபவர்களுக்கும் அழிக்க நினைப்பவர்களுக்குமான மோதல். தெலுங்கானா ஜிகித்யால் நகரில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி பேச்சு. நான் சவால் அக்செப்ட் பண்றேன், நான் சவாலை ஏத்துக்கிறேன். இந்த தேர்தல் இருக்கு இல்லையா, தேர்தலா மோதலா, ஆஹ் இந்த மோதல் இருக்கு இல்லையா, இந்த மோதலானது சக்தியை வழிபடுபவர்களுக்கும் சக்தியை எதிர்ப்பவர்களுக்கும் அழிக்கணும்னு நினைப்பவர்களுக்கும் ஏற்படுகிற மோதல் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. இவங்களா உண்மையிலே தெரிஞ்சுதான் பேசுறாங்களா இல்ல தெரியாம பேசுறாங்களான்னு தெரியல. பாஜக தான் கழுகு பார்வையோட இந்த புள்ளி வச்ச கூட்டணியை பார்த்துட்டு இருக்காங்களே, அப்படி இருக்கும்பொழுது இத மாதிரிலாம் பப்புஜி பேசினா பாஜக சும்மா விடுமா, பாஜக நம்மள சும்மா விடுமா அப்படிங்கிறத பப்புஜி அவர்கள் யோசிக்க வேணாமா? இப்படி பேசினா நீங்க எப்படிங்க பிரதமர் ஆவீங்க? இவருடைய கட்சிக்கும் இவருடைய கூட்டணிக்கும் இவர் பிரச்சாரம் பண்றதை விட எப்ப பார்த்தாலும் பாஜகவுடைய வளர்ச்சிக்கு உதவுற மாதிரி தான் பப்புஜி அவர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதனாலதான் என்னவோ தெரியல, பப்புஜி அவர்களை பாஜகவின் பிரச்சார பீரங்கின்னு சொல்றாங்க போல. அடுத்ததாக ரொம்ப நாளா கூட்டணியில இழுப்பறியா இருந்த இந்த பாமக பாத்தீங்கன்னா இப்போ அபிஷியலா பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி மெர்ஜ்லாம் பண்ணல, கூட்டணி தான் வச்சிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. பாஜகவுடன் கூட்டணியை உறுதி செய்த பாமக தேச நலன் கருதியும் தமிழக மக்களின் நலன் கருதியும் நடைபெற இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே தொடர்வதாக பாட்டாளி மக்கள் கட்சி அறிவித்துள்ளது. இதன் மூலம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு மேலும் பிரகாசமாகியுள்ளது அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக அபிஷியலா அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காங்க. பாமக இது மாதிரி பாஜக கூட கூட்டணி வச்சது ஒரு சில பேருக்கு பிடிக்கல, முக்கியமா சங்கிகளுக்கு பிடிக்கல. அதுக்கான காரணங்கள் சொல்லி அவங்க ஆயிரத்தி எட்டு காரணங்கள் சொல்றாங்க. ஏதோ ஒண்ணு கட்சி தான் எல்லாத்தையுமே முடிவு பண்ணோம். இப்போ பாத்தீங்கன்னா பாமக பாஜக கூட அபிஷியலா கூட்டணி வச்சிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க முக்கியமா புரிஞ்சுக்கணும். அதிமுகவை விட்டு பாமக பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அதாவது அதிமுகவை உதறி தள்ளியிருக்காங்க. இந்த செயல் இருக்கு இல்லையா, இதை பார்க்கும்போது உண்மையிலேயே அதிமுக ரொம்ப ரொம்ப வீக்கா தான் இருக்காங்க போல. உண்மையிலேயே ரொம்ப வீக்கா இருக்காங்க. அதிமுக இதுக்கப்புறமா செல்ஃப் எடுக்காது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் பாமக அதிமுகவை தூக்கி போட்டு பாஜக பக்கம் வந்திருக்காங்க. ஒரு சில பேர் கடைசி வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, பாஜக பாமக கூட்டணி வைக்காது, பாமக அதிமுக தான் கூட்டணி வைக்கும் அப்படி மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஈவன் இந்த செய்தி வெளியே வந்ததுக்கு அப்புறமாவும் கூட நம்மளுடைய டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் போன்ற ஆட்கள் அவங்களுடைய சேனல்ல ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் லைவா வேற போட்டுட்டு இருந்தாங்க. பட் பாமக பாஜகவோட கூட்டணி வச்சிட்டாங்க. இதை பார்த்து இங்க நிறைய பேரு கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்காங்க. மறுபடியும் இந்த அதிமுக சாரி சாரி ஏதிமுக இந்த ஏதிமுகவானது வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. இதனால அவங்களுடைய கூட்டணி இருக்கு இல்லையா, அது இன்னும் வீக்கா தான் மாறி இருக்கு. இது குறித்து சில சில்லறைகள் சொன்ன தமாசான கருத்துக்கள் அதை கொஞ்சம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் போட்ட ட்வீட்டை பாருங்க. பாமக பாஜக கூட்டணியால் அதிமுகவுக்கு பலவீனம், பாமகவுக்கு பலவீனம், எந்த பலனும் இல்லை. போல் நடத்துறாரு நம்மளுடைய டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் அவர்கள் போல் நடத்துறாரு. இவங்க கூட்டணி வச்சதுனால அதிமுகவுக்கு தான் பலவீனம், இல்ல இல்ல பாமகவுக்கு தான் பலவீனம், இல்ல எந்த பலனும் கிடையாது, இதுல பாஜக அப்படிங்கிற ஒரு விஷயத்த இவர் சொல்லவே இல்லை பாருங்க. இந்த எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவரு இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை நம்பி இப்ப எங்க வந்து நிக்கிறாரு பாருங்க. அடுத்து நம்முடைய கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க இல்லையா, அவங்க இது எந்த கம்யூனிஸ்ட், மறு வச்சதா மறு வைக்காததா? சிபிஎம் மறு வச்சது. இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து வந்த கமெண்ட்டை பாருங்க. பாமகவின் கூட்டணி பற்றி என்ன சொல்வதென்றே தெரியவில்லை, பாமகவின் கூட்டணி நிலைப்பாடு பற்றி என்ன சொல்வதென்றே தெரியவில்லை, பாமக பாஜக கூட்டணி கொள்கை இல்லாத கூட்டணி, ஜி ராமகிருஷ்ணன் தலைமை குழு உறுப்பினர் சிபிஎம். இப்போ இந்த ஜி ராமகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, இவரு கம்யூனிஸ்டோட இந்த மறுவச்ச கம்யூனிஸ்ட் சிபிஎம் உடைய கொள்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு பத்து நிமிஷம் சொல்லுவாரு.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலா.
என்ன பயந்துட்டீங்களா? அதெல்லாம் சொல்ல மாட்டாரு. கொள்கைன்னு ஏதாச்சும் ஒண்ணு இருந்தா தானே சொல்லுவாரு. இவங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் காலத்துல ஒரு ரெண்டு மூணு பொட்டி கொடுத்தா போதும், ஒன்னு ரெண்டு சீட்டு கொடுத்தா போதும், அவ்வளவுதான். இவ்வளவுதான் இந்த கம்யூனிஸ்டுகளுடைய கொள்கையை இவங்கெல்லாம் கருத்து சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு பாத்தீங்களா நிலைமை. கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள், ரொம்ப ரொம்ப முக்கியமான துணுக்கு செய்திகள், இதை பாத்துருங்க. தீவிர மக்கள் பணிக்காக ராஜினாமா தமிழிசை. தீவிர மக்கள் பணிக்காக மனம் உவந்து ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துள்ளேன். ஆதரவு தந்த புதுச்சேரி தெலுங்கானா மக்களுக்கு நன்றி. ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். எனக்கு புரியலங்க, இவங்க ஆல்ரெடி ஒரு பெரிய போஸ்டிங்ல தான் இருக்காங்க, இவங்க கவர்னரா இருக்காங்க. இந்த கவர்னர் பதவியை துறந்து ஏன் இப்போ வந்திருக்காங்கன்னு தெரியல. எல்லாருமே சொல்றது என்னன்னா, இவங்க இந்த தேர்தலில் போட்டி போடுறதுக்காக தான் வராங்க, இவங்க மறுபடியும் அரசியல்ல ஈடுபடுறதுக்காக தான் வராங்க. ஆளுநர் பதவியை துறந்து இவங்க வந்ததுக்கான காரணம் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக தான் அதிகமா சொல்றாங்க. நிறைய பாஜக ஆதரவாளர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் செய்த இந்த செயலுக்கு எதிராக தான் பேசி வந்துட்டு இருக்காங்க. எதுக்குங்க தேவையில்லாம இது மாதிரிலாம் பண்றீங்க, நீங்க ஆல்ரெடி கவர்னரா இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது எதுக்கு மறுபடியும் இது மாதிரிலாம் பண்றீங்க, அந்த மாதிரி கேள்விகள் கேட்கறாங்க. அண்ட் ஆல்சோ இப்போ தமிழக பாஜக இருக்கக்கூடிய ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா இப்போ சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காங்க. அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நான் எம்பி தேர்தலில் போட்டியிட போறேன், எம்பி ஆக போறேன் அப்படி மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. எதனால பாஜகல இருக்கக்கூடியவர்கள் இது மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு, புது புது ஆட்கள் வரணும்னு நினைக்கிறாரு. அவருடைய தாட் ப்ராசஸே வேற லெவல்ல இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது எதனால ரொம்ப வருஷமா பாஜகல இருந்தவங்களே இது மாதிரிலாம் பண்றாங்கன்னு தெரியல. சரி, இதை பாருங்க. செந்தில் பாலாஜி காவல் நீட்டிப்பு. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் காவல் இருபத்தி ஏழாவது முறையாக மார்ச் இருபத்தி ஒண்ணு வரை காவலை நீட்டித்தது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம். இருபத்தி ஏழாவது முறையாக அவருடைய காவலை நீட்டிப்பு செஞ்சிருக்காங்க. கஜினி முகமது அவர்களே பீட் பண்ணிட்டாருப்பா நம்மளுடைய செந்தில் பாலாஜி அப்படிங்கிற மாதிரி இந்த சங்கிகள் எல்லாருமே கருத்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்போ இவருக்கு ஜாமீன் கிடைக்க போகுதோ, எப்போ இவர் வெளியே வர போறாரோ தெரியல. பார்ப்போம், பொறுமையா பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.